அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மத்திய நாளின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்து இந்த நாளின் தெய்வீக சத்தத்தை கேட்க வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய பலத்த கிருபை மீண்டும் அவருடைய விடியலை காண்பதற்கு தேவன் எவ்வளவு கிருபை செய்தார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் நம்முடைய தேவ வாக்குக்கு எப்படி செவி கொடுக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆவியானவர் சொல்லுகிறார், பிள்ளையானவனை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று சொல்லுகிறார். பிள்ளையானவனை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்து. தேவ சமூகத்தில் நமக்கு ஏற்ற காலத்தில் பிள்ளை பேறு பாக்கியம் நடக்கவில்லை என்றால் நாம் தேவ சமூகத்தில் மன்றாடுகிறோம், முறையிடுகிறோம். அதை கேட்டு அவர் நமக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை, பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கிறார். பிள்ளை காலம் பெறுவதற்கான காலம் நிறைவேறினதற்கு பின்பு அந்த பிள்ளை நிமித்தம் அந்த பெற்றோர்கள், இளைஞர் பந்துக்கள் எப்படி சந்தோஷப்படுவார்கள் என்பதை நாம் எல்லோருமே ஆக்கப்பூர்வமாக அறிவோம். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிள்ளை பேறு எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் நாம் மன்றாடுகிறோம், விண்ணப்பம் செய்கிறோம். ஆனால் பிள்ளை பிறந்த மாத்திரத்தில் அந்த பிள்ளையை எப்படி வழி நடத்த வேண்டும் என்பதை அநேகர் உணர்வது இல்லை. அந்த பெற்றெடுக்கும் போது இருந்த சந்தோஷம் கொஞ்ச காலம் மட்டுமே இருக்கும். அந்த பிள்ளை வளர்ந்து வாலிப பருவத்தை எட்டினதற்கு பின்பு அந்த பிள்ளைகள் ஈடுபாடுகள் தேவனுக்கு சமமாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அநேக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் நிலைமையை குறித்து மகிழ்ச்சியாக இருப்பது இல்லை. ஏனென்றால் நாம் பிள்ளையை வளர்க்க வேண்டிய விதத்தில் வளர்க்கவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்னாள் என்கின்ற ஒரு பெண்ணை நாம் அறிவோம், நன்கு அறிவோம்.
அந்த அன்னாள் தனக்கு பிள்ளை இல்லை என்று தேவ சமூகத்தில் சென்று முறையிடுகிறார். 1 சாமுவேல் 1:11 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தாரும், அந்த பிள்ளையை பெற்றெடுத்ததற்கு பின்பு அந்த பிள்ளையை உம்முடைய ஆலயத்திலே நான் வளர்ப்பேன், உமக்கென்று வளர்ப்பேன். சவகரன் கத்தி அவன் தலையின் மேல் படாமல் நசரேய விரதத்தோடு அவனை வளர்ப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படியே அவள் செய்தார். அவர் அந்த பிள்ளையை வளர்த்தபடியால் தான் இன்றைக்கு வேதாகமத்தில் அவரை குறித்த ஒரு இடத்தை 2 புஸ்தகங்களின் மூலமாக நாம் வாசிக்கிறோம். சாமுவேல் 1 சாமுவேல், 2 சாமுவேல். அன்பு பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட நாம் விண்ணப்பித்த விண்ணப்பங்களுக்கு தேவன் நமக்கு செவி கொடுத்து அந்த விண்ணப்பங்களை பூரணமாக உருவாக்கும்போது நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோம்? அன்னாள் தேவ சமூகத்தில் ஜெபித்ததற்கு பின்பு அவள் துக்கமுகமாக காணப்படவில்லை, அதை குறித்த கவலை அவளுக்கு இல்லை என்று 1 சாமுவேல் 1:18 வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு அந்த பிள்ளையை எப்படி அன்னாள் வளர்த்தார் யோசித்து பார்ப்போம். கணவன் கூட அறியவில்லை இவள் விண்ணப்பத்தை. பெற்றெடுத்ததற்கு பின்பு வீட்டில் கணவனுடைய ஒத்தாசையோடு அவள் வளர்க்கவில்லை, ஆண்டவருடைய ஒத்தாசையோடு அந்த பிள்ளையை வளர்த்தார். இன்றைக்கு நம் நிலை என்ன? பொறுப்பு வைக்கிறோம். பிள்ளையை கவனிக்க வேண்டியது நீர் பாதி, மனைவி பாதி, கணவன் பாதி என்று முறையிடுகிறோம். சில குடும்பங்கள் அப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றிருப்பதை நாம் அறிவோம். நான் அலுவலகத்திற்கு செல்லும்போது நீ கவனிக்க வேண்டும், நீ அலுவலகத்துக்கு செல்லும்போது நான் கவனிக்க வேண்டும். இந்த பிள்ளையை வளர்ப்பதில் பகுதி பங்கு என்னுடையது, பகுதி பங்கு உங்களுடையது என்று முறையிடுகிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அப்படி அல்ல. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, பெற்றோர்கள் அவர்களை கவனிக்க வேண்டும். யோசித்து பார்ப்போம். அதை போல அந்த பெற்றோர்கள் எப்படி தங்கள் பிள்ளைகளை வளர்த்தார்கள் என்பதற்கு 2 சாட்சிகளை இப்பொழுது நாம் தியானிப்போம். லூக்காவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு சகரியா எலிசபெத் என்கின்ற ஒரு போதகரும் அவருடைய மனைவியுமாகிய ஒரு குடும்பம். வேதம் இப்படி சொல்லுகிறது, தேவனிட்ட சகல கற்பனைகளிலும் அவர்கள் தேவனுக்கு உண்மையாய் நடந்தார்கள். ஒருவர் மாத்திரமல்ல, இருவரும், கணவனும் மனைவியும். அன்பு பிள்ளைகளே, அந்த சகரியாவையும் அவர் மனைவியையும் பெற்றெடுத்த பெற்றோர்கள் எப்படி அவர்களை வளர்த்திருப்பார்கள்? முதிர் வயது ஆனதற்கு பின்பும் கூட அவர்கள் தேவ சமூகத்தை விட்டு வழிவிலகி செல்லாமல் தேவனுடைய பார்வைக்கு உகந்த பிள்ளைகளாக வளர்ந்தார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதே. அப்படி என்றால் அவர்கள் எப்படி வளர்க்கப்பட்டு இருப்பார்கள் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அன்னாள் 84 வயது சென்றதற்கு பின்பும் தேவனுடைய ஆலயத்தை விட்டு விலகாமல் 7 வருடமே கணவரோடு வாழ்ந்த அந்த மகள் தன் மரணம் வரை ஆண்டவருக்கு உண்மையாய் இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறதே. அன்னாளை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்கள் அவளை எப்படி வளர்த்திருப்பார்கள்? யோசித்து பார்ப்போம். இங்கு வேதம் சொல்லுகிற அனுபவம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அடுத்து பெற்றோர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு மகன். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 2வது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அவன் தேவபக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து நடக்கிறவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து கொண்டு எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இங்கே கொர்நேலியுவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவனும் அவன் மனைவியும் வீட்டார் அனைவரும். அப்படி என்றால் கொர்நேலியு அவருடைய மனைவி எப்படி வளர்க்கப்பட்டிருப்பார்கள், அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் எப்படி வளர்த்திருப்பார்கள்? அதே தொடர் வாழ்க்கையை கொர்நேலியும் அவனுடைய மனைவியும் அவன் பிள்ளைகளும் அவர் வீட்டில் உள்ள அனைவரும் தேவனுக்கு பயந்து இருந்தார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இந்த அனுபவத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? சற்று யோசிப்போம். தேவ சமூகத்தில் பிள்ளையை வளர்ப்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என் கற்பனைகளை கைக்கொள் என்று சொல்லுகிறார். மத்தேயு 19:17 இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அதை கேட்ட அந்த வாலிபன், ஆண்டவரே, இந்த கற்பனைகளை எல்லாம் நான் சிறுவயது முதற்கொண்டு கை கொண்டு இருக்கிறேன், என் பெற்றோர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொல்லுகிறார். நல்ல ஒரு செய்தி தான். ஆனால் இன்னும் என்னிடத்தில் என்ன பூரணமில்லாத ஒரு குணம் இருக்கிறது, நான் முற்றிலும் பரிபூரணமாக இருக்க விரும்புகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் ஆண்டவர் அவனுக்கு மறுமொழி சொல்லுகிறார், உனக்கு உண்டானவை எல்லாவற்றையும் விற்று நீ ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் அவன் சிறுவயது முதல் கற்றிருக்கிற எல்லாவற்றையும் விட்டுவிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி தேவ சமூகத்தில் ஈர்க்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாள் அனுகூலத்திலேயும் நாம் ஆண்டவருக்கு எப்படி நன்றியுள்ள பிள்ளைகளாக இருக்க போகிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி காலங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். எபேசியர் 6வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. கர்த்தருக்கேற்ற சிக்ஷையில் உங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கேற்ற சிக்ஷையில் அந்த பிள்ளைகள் வளர்க்கப்பட்டதாக நாம் அன்னாளை குறித்து வாசித்திருக்கிறோம். சகரியா எலிசபெத்தை குறித்து படித்தோம், கொர்நேலியுவை குறித்து படித்தோம், பின்பு பணக்கார வாலிபனை குறித்து படித்தோம். இன்றைக்கு கர்த்தருக்கேற்ற சிக்ஷையில் உங்கள் பிள்ளைகளை வளருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, இந்த அனுபவத்தை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறோம்? 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். நீ இப்பொழுது ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறாய். இந்த ஊழியக்காரன் ஆவதற்கு நீ தேவனுடைய வசனங்களை சிறுவயது முதல் எப்படி கற்றுக்கொண்டாய் என்று உனக்கு தெரியும். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நாமும் தேவ சமூகத்தில் சிறுவயது முதல் கற்றிருக்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று அறிந்திருக்கிறதும் அல்லாமல்.
நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளை நிலைத்திரு என்று சொல்லுகிறார். யார் உனக்கு கற்றுக் கொடுத்தது, அதை அறிந்திருக்கிறாய் என்று 2 தீமோத்தேயு 3:14 சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம் யோசித்து பார்ப்போம். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சத்தியங்கள் என்ன யோசிப்போம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்து, அப்பொழுது அவன் அதை முதிர்வயதிலும் விடாதிருப்பான். இவ்வளவு வயது சென்றதற்கு பின்பும் கூட எந்த நிலையிலும் பொறுமையை இழந்து விடாமல் நடக்கிறோமா? பிள்ளைகளுக்கு அந்த அனுபவத்தை நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? தேவ தயவை பின்பற்றி நடக்கக்கூடிய அனுபவத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா? தேவன்தான் நம் நம்பிக்கை என்பதை நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? எரேமியா 17:7 சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நம்பிக்கையில் நாம் இருக்கிறோமா அல்லது நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறோமா என்பதை யோசித்து இந்த நாளில் கேட்ட சத்தியம் நம்மை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்த தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வளர எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். கேட்ட வார்த்தையின்படி நாங்களும் சத்தியத்திலே நிலைத்து நிற்கவும், நாங்கள் யாரிடத்தில் இந்த சத்தியத்தை கற்றுக்கொண்டோம், யார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதை எங்களுடைய ஜீவன் உள்ளவர்களும் நாங்கள் அதில் நிலைத்திருக்கவும், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளையும் அப்படிப்பட்ட சத்தியத்தின் பாதையிலே வழிநடத்த எங்களை பயன்படுத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒருவேளை இந்த மாமிச பலவீனங்கள் எங்களை கர்த்தருடைய சிக்ஷைக்கு வளர விடாமல் தடுத்தால் அந்த மாமிச பலவீனத்திலிருந்து எங்களை முற்றிலும் எடுத்து போட்டு நாங்கள் உம்மண்டை வந்து நிற்கிற பிள்ளைகளாக எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் கர்த்தருக்குள் உங்களை பலப்படுத்தி மென்மேலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நிலைத்திருக்க இது அனுகூலமாய் இருக்கும். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.